எப்பவுமே போனா சோனி வரியா அக்கா வீட்டுக்கு போறேன்னு கேட்கும். இன்னைக்கு மட்டும் கமுக்கமா மீன் வாங்கிட்டு போய் மகளுக்கு குழம்பு வச்சு கொடுக்குது. அப்போ விவரமான ஆள் தானே அது, சரியான ஆள் தானே. வாரியா போறியான்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல. அப்ப ஏன் அப்படி பண்ணுது? எப்பவும் அப்படியெல்லாம் பண்ணுச்சா என்ன? என்னைக்கும் பண்ணாத ஆளு இன்னைக்கு மட்டும் பண்ணுதுன்னா அப்ப ஏன்? அப்ப கோவம் வருதா வரலையா? கோவம் வருது தானே நமக்கும். அம்மாட்ட நீ பேசவே கூடாது. ஒரு வார்த்தை நம்மகிட்ட சொல்லணுமே. ஷப்பா, சரியான ஆளுதான்.
அம்மா சோனி, என்ன செய்றிய அம்மா பிள்ளையும்?
சும்மா தான் அத்தை உட்காந்துருக்கோம். நாங்கள் என்னத்த பண்ண, நாங்கள் ஒன்றும் பண்ணல. அம்மாவுக்கு ஃபோன் பேசினேன், கடுப்பாயிருச்சு அத்தை. ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. சத்யா வீட்டுக்கு போயிருக்கத்த, ஆனால் என்கிட்ட சொல்லவே இல்லை. அது மாதிரி போனேன் வந்தேன் போக போகிறேன். அதுவும் மீன் வாங்கிட்டு வந்து இது கையால் போய் குழம்பு வச்சு கொடுக்க போயிருக்கு. அப்போ ஒரு பொண்ணு மட்டும் ஒசத்தி, நான் மட்டும் என்ன வாக்கும்? நானும் அது வயிற்றுல தானே பிறந்தேன். கொஞ்சமாவது என்ன பிள்ளைன்னு நினைக்குதா என்ன? ஒரு வார்த்தை போகிறேன்னு சொல்லியிருக்கணும், இல்லை வாரியான்னு கூப்பிட்ருக்கணும், இல்லை உன் வீட்டுக்கு இன்னொரு நாளைக்கு வாரமாக அக்கா பார்த்துட்டு வரேன்னு சொல்லியிருக்கணும். எதுவுமே சொல்லலை. நான் ஒரு யதார்த்தமாக ஃபோன் பண்ணேன். பார்த்தா அங்கே உட்காந்துட்டு இருக்கேன், சமைச்சேன், சாப்பிட்றேன்னா அப்போ கோவம் வருமா வராதா அத்தை? யாருக்கா இருந்தாலும் வரும் இல்லை. அதுதான் டென்ஷன் ஆயிட்டேன் நான்.
ஏ, அவ மாசமா இருக்கல்ல, அதனால எதுவும் செல்வி மீன் வாங்கி கொண்டு பிள்ளைய பார்த்துட்டு குழம்பு வச்சு கொடுத்துட்டு வருவோன்னு சொல்லி போயிருக்கோம். இது ஒரு பிரச்சனையா? இது ஒரு பஞ்சாயத்தை கூட்டிட்டியா? உன்னை என்னதான் செய்யறதோ தெரியல. ஏன் சோனி இப்படி இருக்க? தப்பா நினைக்க மாட்டாங்களாம்மா? விடுடி, உன் அக்கா தானே, வேற யாருமா?
அத்தை வேற யாரும் இல்லதான், நான் ஓகேன்னு ஒத்துக்கிறேன். அம்மா போய் சமைச்சு கொடுத்து மீன் வாங்கிட்டு போறது எல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது அத்தை, அதெல்லாம் ஓகே தான். ஆனா வந்து என்னன்னா, அவங்க மீன் வாங்கிட்டு போறது பிரச்சனை இல்லை. எப்பவுமே போனா சோனி நான் போறேம்மா நீ வரியான்னு கேட்பாங்க. நானும் போவேன்ல சில நேரம், அம்மா போனா அப்படிலாம் இருந்துட்டு இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்லல அத்தை. போறேன் வாரேன் வரியா வரலையா? யதார்த்தமா நான் ஃபோன் பண்றேன், அங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு மீன் குழம்பு வச்சு அது பண்ண இது பண்ண. அப்ப கோவம் வருமா வராதா அத்தை? அது என்ன, மீன்காரனை பார்த்ததும் எங்க அம்மாவுக்கு சத்யா ஞாபகம் மட்டும் வந்துச்சு, அவளுக்கு பிடிச்ச மீன் வந்துச்சான், அதனால அவ ஞாபகம் வந்துச்சான். அது மட்டும் என்ன, ஏன் ஞாபகம் வரலையா? ஏன் எனக்கு அந்த மீன் பிடிக்காதா? எனக்கும் பிடிக்கும் தானே அத்தை, மீன்லாம் நான் நல்லாவே சாப்பிடுவேன் தானே. சோனிக்கு இந்த மீன் பிடிக்கும், இது வாங்கி கொடுக்கலாம், ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக பண்ணலாம் இல்ல அத்தை. அதுதான் நான் யோசிக்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. அவ கன்சீவாக இருக்க அம்மா சமைச்சு தரதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை, அதை நான் பெருசாகவே எடுத்துக்கல. என்னன்னா நான் ஏன்னா ஏன் அப்புறம் அம்மா இப்படி மட்டும் பண்ணணும், இப்படி யோசிக்கணும், அதுதான் கோவம், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை.
என்னம்மா நீ விவரம் தெரிஞ்ச புள்ள, நீயே இப்படி பேசலாமா? ஆ, திடீர்னு மாசமா இருக்க புள்ள தாண்டி ஞாபகம் வரும், சும்மா இருக்க உன் ஞாபகம் வருமாட்டி?
லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறவ. சத்யாவுக்கு பிடிச்ச மீன் ஏதோ வந்திருக்கும், அதனால செல்வி வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்கோம். இது ஒரு விஷயம்னு இப்படியெல்லாம் இதெல்லாம் தப்பா எடுத்துக்கிட்டா, இப்போ நீ ஒரு நாளைக்கு மாசமா இருந்தீங்கன்னா உனக்கு ஒரு நாளைக்கு அம்மா வாங்கிட்டு வராமல் இருக்குமா? இல்லை உனக்கு வாங்கிட்டு வராமல் தான் இருந்துச்சா? நினச்சப்பெல்லாம் பழம் ஸ்வீட்டு உனக்கு என்னென்ன தீனி பிடிக்கும் எல்லாம் தானே வாங்கிட்டு வந்துச்சு. <laughs> இதெல்லாம் புரியாமல் பேசாதடி. செல்வியே என்னதான் இருந்தாலும் பாவம் தான், சரியா?
ஆக மொத்தத்தில் யாரும் எனக்கு சப்போர்ட் கிடையாது. நான் யாருக்கிட்ட அருண்கிட்ட கூட இந்த விஷயத்தை பற்றி சொன்னாலும் அருண் என்ன தெரியுமா சொல்லுவான்? ஏ போ லூசு, சத்யா மாசமா இருக்கும், அக்கா வாங்கிட்டு போயிருப்பாங்க, இதை போய் ஒரு பெரிய விஷயமா எடுத்து பேசிட்டு இருக்க அப்படின்னு என்னதான் திட்டுவான், என்னையே தான் திட்டுவான். எனக்கு தெரியும் அவன் என்னதான் திட்டுவான்னு. அதனால நான் இது மாதிரி விஷயம் யார்கிட்டயும் சொல்லவும் மாட்டேன்.
சார்கிட்டே சொல்லாத, வேண்டாம். அப்புறம் எல்லாரும் இப்படி தான் சொல்லுவாங்க, சொல்கிறத எடுத்துக்கோ, சரியா? அத்தையை பற்றி உனக்கு தெரியும். அத்தை எதுவாக இருந்தாலும் நல்லதுக்கு தான் சொல்லிட்டு இருப்பேன், கெட்ட விஷயத்தெல்லாம் அப்படி சொல்ல மாட்டேன். ஏம்மா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அப்படி கெட்டதாக இருந்தால் அப்படி இருக்கக்கூடாதுமா, இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு அம்மா உனக்கு அத்தை உனக்கு எடுத்ததாம்மா சொல்லுவேன். அதனால் அத்தை சொல்கிறத புரிஞ்சுக்கோ, அத்தை எல்லாம் உன் நல்லதுக்காக தான் சொல்லுவேன் அப்படின்னு நீ நினச்சிக்கோ, சரியா?
அட போங்க தாங்கிட்டு, சும்மா என்னையவே தான் சொல்லிட்டு இருப்பீங்க எல்லாரும், எனக்கே தான் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, இதை நான் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கலாம்.
எடுத்துக்காதன்னு தான் சொல்ல வரேன். அவங்க யாரு? நம்ம அம்மா. அவ யாரு? நம்ம அக்கா. நம்ம அக்கா நம்ம அம்மா நமக்கும் செய்வாங்க அக்காவுக்கும் செய்வாங்க அப்படின்னு யோசிச்சு புரிஞ்சுக்கோமா. அதை விட்டுட்டு சின்ன பிள்ளைத்தனமா கண்டதையும் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு அட ஏண்டி நீ வேற.
ஏம்மா அப்புறம்
மாமா உட்காருங்க.
ஏமா எந்திரிச்சு அங்கிட்டு போன? பிள்ளைகிட்ட உட்காந்துருக்க வேண்டியதானே. நான் வரவே எந்திரிச்சு அங்கிட்டு போனியா? நான் அந்த சேர் பக்கம் கூட உட்காந்துருப்பேன் இல்லம்மா.
பரவாயில்லைங்க மாமா, உட்காருங்க மாமா.
ஏங்க என்னமோ மாதிரி தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி படபடபடன்னு இருக்குதுன்னு சொன்னீங்களே, உடம்புக்கு எப்படிங்க இருக்கு இப்போ? பரவாயில்லையா? அந்த தலைவலி படபடப்பெல்லாம் நல்லா இருக்கா இப்போ? ஓகே தானங்க உங்களுக்கு?
சரஸ்வதி இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கு. என்ன தங்கப்பிள்ளை அப்படி குரு குரு குருன்னு பார்க்குறாரு? என்னடா தாத்தை வந்து உட்காந்துருக்கேன், நம்மளை இன்னும் தூக்கலைன்னா? ஏண்டி சாமி, <laughs> நீ தான் பாலை வச்சுட்டு அழகு போல விளையாடிட்டு இருக்கிய பட்டு பிள்ளை. அப்புறம் தாத்தா உன்னை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு தான் தூக்கல.
அவன் எப்பவுமே இப்படி தானங்க பண்ணுவியான். பக்கத்தில் வந்து உட்காந்தோன்னா அவரை தூக்கி மடியில் வச்சுக்கணும். இல்லைன்னா அப்படி பார்ப்பாரு, சத்த நேரம் அப்படி பார்த்துட்டு பார்ப்பாரு, நம்மளை பார்த்து சிரிப்பார், நம்ம தூக்குறோமா இல்லையான்னு பார்த்து சிரிப்பார். அப்படி தூக்கலைன்னா கால ஆரம்பிச்சிருவார். இந்த வேலை தான் பண்ணுவான் அவன்.
சரஸ்வதி, அருண் பெரியவன் எங்க?
ஏம்மா சோனி, அருண் எங்க?
அக்கா ரூம்ல தான் இருக்காரு.
ஏம்மா கொஞ்சம் கூட்டி வரியா?
ஆ ஓகே மாமா.
சரஸ்வதி, பெரியவன் எங்க?
பெரியவே மொதவே கிளம்பி போயிட்டாங்க.
ஆஹா, அப்படியா? சரி, விஷயத்த அவங்கிட்ட அப்புறம் சொல்லிக்கிருவோம். இப்போதான் படுத்திருந்தேன். படுத்திருந்த வாக்கில் ஒரு நினப்பு வந்துச்சு. சரி போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவோமே அப்படின்னு சொல்லி தான் வந்தேன்.
என்னங்க, என்ன விஷயம்?
வரட்டும் வரட்டும், அருண் வரட்டும். அருணுக்கிட்டே நான் சொல்லிடுறேன்.
உங்க மாமா அருண் வந்தா தான் சொல்லுவீங்களாக்கும். ஏன் என்கிட்டலாம் எதுவும் சொல்ல மாட்டீங்களா என்ன?
ஏச்சே, அப்படி இல்லை சரஸ்வதி, அருணும் வரட்டும், சேர்ந்தாப்புல அவங்கிட்ட சொல்றேன்னு தான் சொல்றேன்.
ஆ சரிதான், வரட்டும் வரட்டும்.
என்னங்கப்பா கூப்பிட்டீங்களாம்ல? ஆமையா, கூப்பிட்டேன் தான். முக்கியமான விஷயம் பேசலான்னு தான் கூப்பிட்டேன். வேற என்னத்துக்கு கூப்பிடுவேன்? கிளம்பிட்டியா? ஆமாங்கப்பா, கிளம்பிட்டே இருக்கேன். சாப்பிட்ற வேலை மட்டும்தான் இருக்கு. சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். கிளம்பிட்டு இருந்தேன். சோனி வந்து இது மாதிரி நீங்கள் ஏதோ முக்கியமாக பேசணும் அப்படின்னு சொல்லி மாமா கூப்பிட்றாங்க, வாங்க அப்படின்னு சொன்னா அதாங்கப்பா வந்தேன். என்னப்பா அப்படி முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்களாம்ல? அருணே, வேற எதை பற்றியும் இல்லையா, அஞ்சுவோட வளகாப்பை பற்றி தான் பேசணுன்ட்டு தான் கூப்பிட்டேன். படுத்திருந்தேன், திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு. சரி நல்ல நாளாக இருக்குது, இந்த மாதம் கடைசியில் கூட பண்ணலாம், இன்றைக்கும் நல்ல நாள் தானே, கொஞ்சம் வளையல் போய் எடுத்துகிட்டு வரலான்னு யோசித்தேன். கொஞ்சம் பணம் வந்துருந்துச்சு அப்பாவோடது, அதுதான் கொஞ்சம் எடுத்து வைக்கலாமே, ஏன் உங்களை போட்டு கஷ்டப்படுத்துவானே, என்னோட காசுலேயே நான் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். கொஞ்சம் பத்தாதபடி இருக்குது. நீ ஒரு 50,000மும் பெரியவன் ஒரு 50,000மும் கொடுத்தா போதும். அதை மட்டும் கொஞ்சம் உதவி பண்ணுங்க. ஆமாம், அப்புறம் வளையல் எடுத்துடலாம். என்ன ஒரு 5 பவுனுக்கு தான் வளையல் எடுக்கலான் இருக்கேன், ரொம்பலாம் இல்லை. ஆமாம், 5 பவுன் பத்தாதாவா கைக்கு? ஏன் சரஸ்வதி, 5 பவுன் போதும்ல?
நான் 3 பவுன் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னடானா 5 பவுனுங்கிறீங்க. ஏன் 3 பவுன் போட்டால் பத்தாதா அவளுக்கு? 5 தான் போடணுமா?
சரஸ்வதி, அப்படி இல்லை, 5 தான் போடணுமான்னு இல்லை, 3னா சின்னம்மா என்னமோ போல இருக்கும் பிள்ளை கைக்கு. 5 போட்டோம்னா நல்ல இதாக இருக்கும். ஏன்னா பேர் 5ன்னு வச்சுட்டு பவுன் 5 கூட போடாமல் எப்படி 5 பவுன் வளையல் போட்டால் தான் நமக்கு நல்லா திருப்தியாக இருக்கும்னு தோணுது. அருணே, நீ என்னையா சொல்கிற? அண்ணனை நீ ஏன் ஒரு 50,000 கொடுத்துட்றீங்களா? இதில் என்னப்பா இருக்கு? ஓகேப்பா, 50,000 தானே கொடுத்துட்றேன். எக்ஸ்ட்ரா எதுவும் வேணும்னா சொல்லுங்கப்பா, செலவுக்கு தரேங்கப்பா. சரிதான், சின்னவன் தாரேன்னு சொல்லிட்டான். பெரியவன்கிட்ட பேசணும். அண்ணங்காரன் வேலைக்கு போயிட்டானா, வந்ததும் அப்பா பேசுகிறேன் அவங்ககிட்ட இந்த விஷயத்தை பற்றி. அப்புறம் வேற பொருள் வாங்கையில பார்த்துக்கலாமியா. அப்பாட்ட கொஞ்சம் மிச்சம் மிச்சம் இருக்குது, அதை வச்சு ஓட்டலாமான்னு பார்க்குறேன். அப்படி முடியாத பட்சத்துக்கு உங்ககிட்ட தான் வந்து நிற்பேன். நான் எங்கே போவேன் சொல்லுங்க. சரியா, சரி நீ போய் கிளம்பு.
ஏங்க, அவங்கள போட்டு தொல்லைப்படுத்திட்டு இருக்கணுமா? இருக்கிற காசுல ஒரு 3 பவுன் எடுத்தா பத்தாதா? இவங்களையும் கஷ்டப்படுத்தி இவங்கள்ட்டையும் காசு வாங்கி 5 பவுன் எடுக்கணும்னு அவசியமா என்ன? ஏன் அந்த சரவணன் தம்பி உங்கள் வீட்டில் 5 பவுன் தான் போட்டாகணும்னு சொல்லுதா என்ன? சொல்லுங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல. ஏங்க தேவையில்லாமல் எடுத்துட்டு இருக்கியே 5ஆ? ஏன் 3 பவுன் இருக்க காசை வச்சு எடுத்தா?
பார்க்குற நாலு பேர் எத்தனை பவுன் போட்டா அஞ்சுன்னு கேட்பாங்க. அவன் அஞ்சுன்னா கொஞ்சம் மதிப்பாக இருக்கும் இல்லையா, மூணுன்னா ஏதோ சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. நான் கூட 7 9 போடலான்னு தான் பார்த்தேன். சரி வளையல்ல ஏன் இவ்வளோ பெருசாக பெருசாக பண்ணிட்டு வச்சுட்டு இருந்தா சரி அஞ்சுன்னு முடிவு பண்ணி. நீ என்ன சரஸ்வதி விட்டா ஒரு பவுனை போட சொல்லுவ போல ஒரு வளைவியா?
விரலுக்கேற்ற வீக்கம் தானே இருக்கும். அதுபடி பண்ணாமல் நீங்கள் என்னமோ ரொம்ப தான் அவங்கள்ட்ட கடனை கேட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு பாவம்ல அவங்க கஷ்டப்படுற காலத்தில்.
இப்போ என்ன வேண்டாங்கிறியா? பா ஏன்ப்பா வேணாங்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. 50,000 கொடுக்க முடியாதா என்னால்? அதெல்லாம் முடியுங்கப்பா. நீங்கள் இவ்வளோ காசு போட்டு இது பண்ணுறீங்க. எல்லாம் சொல்லப்போனால் நாங்கள் தான் இதெல்லாம் ஷேர் பண்ணி பண்ணணுமே அஞ்சுக்கு. ஏதோ நீங்களே பண்ணுறீங்க, இதுவே பெரிய விஷயம் எங்களுக்காகலாம் பண்ணுறது. அதை விட்டுட்டு நாங்கள் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிற மாட்டோங்கப்பா. நீங்கள் பண்ணுங்க என்ன. என் மாவன் அருணே பண்ணுங்கப்பா செய்யுங்கப்பான்னு சொல்லிட்டு இருக்கியான். இந்த சரஸ்வதி இருக்கே மனசு வராது. பிள்ளைக்கு செய்வோம் பண்ணுவோன்னா அவ்வளோ போடாதீங்க இவ்வளோ போடாதீங்க, கொஞ்சமாக போடுங்க கம்மியாக போடுங்கன்னு என்னத்தையாவது சொல்லிட்டு தான் இருக்கே தவிர சரி பண்ணுவோம் செய்வோம் போடுவோம் வாயில வருதா பாரு.
அதுக்கு மேலே உங்கள் விருப்பம்.
சரிப்பா நீ போய் கிளம்பு. ஆ அப்பா, ஆனால் ஒரு விஷயம்ப்பா. சொல்லி அருணு. ஒன்றும் இல்லை, வளகாப்புக்கு வேண்டிய செலவு எல்லாத்தையுமே நான் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. எவ்வளோ வேணுமோ என்ன வேணுமோ எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ என்கிட்ட கேளுங்க, நான் எல்லா செலவையுமே பண்ணுறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால்
என்னடா ஆனாங்கிற?
அதானே என்னடா ஆனானா என்னடா அர்த்தம் அருணு? ஆனா என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லைப்பா, வளகாப்புக்கு நான் வர முடியாது. டேய்
என்னடா எல்லாம் பண்ணுவே செய்வேன், ஆனா வளகாப்புக்கு வர மாட்டேன்னு சொல்ற? ஏன் என்னாச்சு? எதுக்காக வர முடியாதுன்னு சொல்ற நீ?
சாரிம்மா, எனக்கு இஷ்டம் இல்லை. செலவு பண்ணுறேன், எவ்வளோ வேணுமோ பண்ணுறேன், 5 பவுன் என்ன 7 பவுன் கூட நான் காசு தரேன். ஆனால் நான் வளகாப்புக்கு வர முடியாதுமா, எனக்கு இஷ்டம் இல்லை, எனக்கு பிடிக்கல, வர்றதுக்கு இஷ்டமே கிடையாது. சோனி வேணா வருவா.
என்னங்க இவன் அவ்வளோ பண்றேன் வைக்கிறேன் செய்றேன்னு சொல்றான், லாஸ்ட்ல வர முடியாதுன்றான். ஏன்டா அப்படி பேசுற?
டேய் செய்கிறது நீ காசை கொடுக்கறது அவ்வளோ செலவை நீ இழுத்து போட்டு செய்கிறதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. அவ்வளோத்தையும் என் பொண்ணுக்கு நான் செய்வேன். ஆனால் நீ எதுக்கு வர முடியாதுன்னு சொல்கிற? அவ்வளோத்தையும் பண்ணுவாராம், ஆனால் வர மாட்டாராம். ஏன்டா ஏன் வர முடியாது, எதுக்கு வர முடியாதுன்னு சொல்கிறான்? பா என்கிட்ட தேவையில்லாமல் கோவப்படுறதுக்கு வேலையே இல்லைங்கப்பா. நான் என்ன யோசிக்கிறேனோ அதுதான். எல்லா செலவையும் நான் பார்க்குறேன் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்கப்பா. ஆனால் நான் வளகாப்புக்கு எனக்கு வர்றதுக்கு பிடிக்கவே இல்லை. சோனி நீ மட்டும் வேணா போயிட்டு வா பா, என் பொண்டாட்டி புள்ள வரும்பா, நான் வர முடியாது. ஏன் எதுக்கு என்ன ரீசன், எதுக்காக வரமாட்டேங்கிற, எதுவும் என்கிட்ட கேள்வி கேட்க வேண்டாம். ஆனால் நான் வளகாப்புக்கு வர முடியாது, அவ்வளோதான். டேய் என்னடா பேசிட்டு இருக்க? அது யாரோ மாதிரி பேசிட்டு இருக்க. அவ உன் தங்கச்சிடா. உன் தங்கச்சியோட வளகாப்புக்கு வர முடியாதுன்னா என்னடா அர்த்தம் இது? உன் தங்கச்சிடாவ. தங்கச்சி தான்ப்பா, தங்கச்சியோட வளகாப்புக்கு தான் வர முடியாது. திருப்பி திருப்பி ஏன் எதுக்கு ஏன் எதுக்குன்னு கேட்காதீங்க.